Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indian Bank 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ நியூட்ரல்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 652ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 501ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ஆனால் பேங்க்குக்கு இது ஹை தான். பேங்க்கை பொறுத்த வரைக்கும் இது ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் தான். டெப்ட் டு ஈக்விட்டி வித் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இந்த சைட்ல புக் வேல்யூங்கிறது 402ன்னு இருக்கு. அதே இது வந்து நமக்கு இங்கே 447ன்னு ஸ்கிரீனர்.inல இருக்கு. சரி, அப்ப 450ன்னே வச்சுக்குவோம், ரவுண்ட் அப் பண்ணி வச்சுக்குவோம். 450ன்னு வந்தது அப்படின்னு சொன்னா 5 டைம்ஸ் நம்ம போடுறோம்னா புக் வேல்யூ கிட்டத்தட்ட 2000க்கு மேல போயிருது. 450 இன்ட்டு 5 போட்டோம்னாக்க 2250 வரைக்கும் இருக்கு. புக் வேல்யூக்கு ஏறணும்னாலே அதுக்கு அவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்கு. ஏன் இன்னும் அவ்வளோ தூரத்துக்கு ஏத்தலைங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். பீட்டா ஸ்கோர் வந்து 120 1.23 இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி நம்ம பார்க்குறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 11 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 9 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 73% க்ரோத் ஆயிருக்கு. அதே சமயத்தில் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பார்த்தோம்னா 69% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவ்ல இருக்கு. அதை நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த நெகட்டிவ் வந்து போன தடவை 2023ல 29,000 மைனஸ்ல இருந்தது, 2024ல 8,000 மைனஸ்ல இருக்குங்கிறதை கவனத்துல கொள்ளணும். பேலன்ஸ் ஷீட்ல நமக்கு வந்து முக்கியமா நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு. இந்த ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து இப்போ கிட்டத்தட்ட இப்போ 2023-24 பார்க்கும்போது 11,000 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது சிஜிஆர் 5 இயர்ஸ் சிஜிஆர்ல 25%-உம் 3 இயர்ஸ் சிஜிஆர்ல 15%-ஆகவும் இருக்கு. ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸே வந்து 52,000 கோடி ரூபாய்க்கு இருக்கு. இது வந்து 10,000 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 10,000 கூடவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் தோராயிரமா சொல்றேன்.
இப்போ ஆனுவல் ரிசல்ட்டில் நம்ம பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 51% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 21% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 26% இருக்கு. எபிட் 27% ஆகும், நெட் ப்ராஃபிட் 14% இருக்கு. ஸோ இப்போ இது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது இவங்களுக்கு இருக்கக்கூடிய சில பாட்டில் நெக்ஸ். சரி, என்ஐஎம் என்பிஏ என்ன பண்ணிருக்கு? 3.95 இருக்கு. என்பிஏ அப்ப இன்னும் குறையணும், 3க்கு கீழே வரணும். இது நம்ம கவனிக்க வேண்டியது. என்ஐஎம் 2.93 தான் இருக்கு. இது கம்மியாயிட்டு வரும்போது இங்கே குவாலிட்டி லோன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நமக்கு வந்து நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து கூட கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போ இது வந்து நம்ம பார்க்குறோம். அதே சமயத்தில் நேஷனலைஸ்டு பேங்க்ல பல விஷயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அது வந்து கவர்மெண்ட்டோடைய பாலிசிஸை நிறைய அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதனால சில காம்ப்ரமைசஸ் வரும். சரி, இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2023ல 44ன்னு இருந்தது, 2024ல 66ன்னு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ இவனோட இதுல நம்ம பார்த்தோம்னா ஆஃப்டர் கொரோனா எடுத்துக்கலாம். 2019 7.9 வச்சிருக்கிறான். அதுக்கு முன்னாடி 27, 30ங்கிற ரேஞ்சில் இருந்துட்டு 2019ல 7.9, அதுல இருந்து அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே தான் இருக்கு. இப்போ இவங்களுக்கு வந்து எஸ்டிமேஷன் என்ன செய்யறாங்க, எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, 15.5% வந்து குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 73ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 80ஆவும் இருக்கு. இப்ப இவன் எவ்வளவு தூரம் அடைஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும், நம்ம பார்க்கலாம். அதுக்கு பிறகு நம்ம 2026ல எஸ்டிமேஷன் என்ன இருக்குங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்கணும். அப்ப 2026ல இவனுடைய எஸ்டிமேஷன் 80 கடக்குது. இப்ப இருக்கக்கூடிய 60ல இருந்து 2025க்கு வந்து 73, அப்படியே 80ன்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் ஆகுது. 80 அப்படின்னு சொன்னாக்க 20 ரூபா இன்னைக்கு இருக்கக்கூடிய பொசிஷன் 2024 க்ளோசிங்ல இருந்து 2026 2 வருஷத்துல 80ங்கிறது வந்து 20 ரூபா. 20 ரூபாங்கிறது 1/3, 30% வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. அதுதான் எஸ்டிமேஷன் பிரகாரம். ஏன்னா இந்த எஸ்டிமேஷன்ஸ் எல்லாமே நம்ம வந்து டைனமிக் இன் நேச்சர். அது வந்து ஒரு குவார்டர்ல ரெண்டு குவார்டர்ல கம்மி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா எஸ்டிமேஷன் பூரா குறைச்சி விட்டுருவாங்க. அதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல பார்த்தோம்னா 1/3 வந்து 2026க்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, இது வந்து 26 நோக்கி பயணமாச்சு அப்படின்னு சொன்னாக்க எவ்வளவு தூரம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நார்மலா வந்து ஒரு 10 டைம்ஸ் ஏறுதுன்னு வச்சுக்கோமே, 200 ரூபா. 10 டைம்ஸ் ஏறினாலே 200 ரூபா. அப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹைல இருந்து 200 ரூபா ஏறுச்சு அப்படின்னு சொன்னா நம்ம அப்படி பார்க்கணும்.
இப்போ வந்து 13 அப்படின்னு வச்சோம்னா, 13 10ன்னு வச்சோம்னாக்க நமக்கு வந்து இந்த சைடு வந்து ஒரு 150, 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபாய்க்கும் பாசிபிலிட்டிஸ். ஹையாக போச்சுன்னா 200 ரூபாய்க்கு இருக்கும். அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடியதுலேருந்து ஒரு 100 ரூபா, 150 ரூபா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹைலேருந்து நம்ம கூட்டிக்கலாம். இது ஒரு லேமன் சிம்பிள் கால்குலேஷன். இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம இதில் பார்க்குறோம். இப்போ என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறான் குவார்டர்லியில் நம்ம ரிசல்ட்ல தான் நம்ம பார்க்கணும் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கரண்ட்டாக என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். குவார்டர்லி பார்க்கறதுக்கு முன்னாடி ரெவென்யூ மிக்ஸ் நம்ம பார்த்துருவோம். இன்னும் கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டிஸோடைய இன்ஃப்ளூயன்சஸ் எவ்வளோ இருக்குது ப்ராஃபிட்டுக்கு. இப்போ core banking and sorry retail banking and wholesale corporate banking இது ரெண்டும் சேர்ந்து கிட்டத்தட்ட 60%ஓட ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் வருது. ஸோ இப்போ இதனால ரேட் எபவ் 50, 60% இருக்கு. அப்போ வந்து கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டி டாமினண்ட்டாக இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா பேங்க் பொறுத்த வரைக்கும் கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், அப்போ தான் அதுக்கான க்ரோத் இருக்குன்னு பார்க்குறோம். பாக்கி இருக்கிறது வந்து ட்ரெஷரி வந்து 33%, தென் அதர்ஸ் வந்து 4% இருக்கு. ஸோ இப்போ கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இயர் ஆன் இயர், அதாவது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 35.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 12.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூல இவங்க என்ன பண்றாங்க, ஒரு 800 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க ரெவென்யூக்கு. அதே மாதிரி ஒரு 200 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால EPS உடைய லெவல் 20 ரூபா 80 பைசான் இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 1 ரூபா 70 பைசா கூட. EPS ஓட TTM trend incremental ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் இந்த சேலஞ்ச் என்னன்னாக்கா 17.5 எக்ஸிட் ஆகுது. ஸோ இப்போ அவன் 17.5 மினிமம் எடுத்தா தான் இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு ஸ்டாக்னேஷன் லெவல்லையாவது நிற்கும். கம்மியாக எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னால் கீழே இறங்கும். ஸோ இப்போ இன்க்ரிமெண்டல் கீழே இறங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் சப்சிக்வெண்ட்டாக அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை இதுக்கு மேலே எவ்வளோ எடுக்கிறானோ இந்த 20.8க்கு மேலே எடுக்கணும். இதுக்கு மேலே எடுக்கிறான்னா இதை மாத்திரம் எடுத்து மெயின்டைன் பண்ணக்கூடாது. 20.8க்கு மேலே எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இது சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ நம்மளோட இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல 0.46% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.39% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த EPS தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். ஃபேர் ப்ரைஸ் 607ன்னு இருக்கு. அப்போ இப்போ வந்து ஃபேர் ப்ரைஸுக்கு கீழே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால இது ஒரு அட்வான்டேஜ் தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம். இப்போ EPS ஓட TTM level வந்து 71 அப்படின்னு நம்மளுடைய கால்குலேஷன்ல காட்டுது. நெக்ஸ்ட் குவார்டருக்கு EPS ஓட எஸ்டிமேஷன் வந்து 18.
இந்த 18க்கு வந்து பார்த்தோம்னா இந்த இது வந்து பார்த்தா எவ்வளவு எக்ஸிட் ஆகுது, 17.5 எக்ஸிட் ஆகுது. அதைத்தான் ஈக்குவலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இது வந்து ஸ்டாக்னேட் ஆகும். ஸ்டாக்னேட் ஆகுதுன்னா அடுத்த குவார்ட்டருக்கு இதே மாதிரி கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு கீழே வருமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மல் மூவ்மெண்ட் என்ன அப்படின்னு சொன்னா 430 ரேஞ்சுக்கு மேலே போகுது அப்படின்னு சொன்னாலே இதுக்கான ஸ்கோப் வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் இந்த புக் வேல்யூவோட ஸ்கோப் பார்த்தோம்னா 784க்கான சான்சஸ் இருக்கு. அதை உடச்சு போறாங்கன்னா 1000, 1200, 1400க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். பிளாஸ்டில் வந்து அதே மாதிரி தான். இங்கே வந்து என்ன பண்ணுதுன்னா 242, 242, 84 உடச்சுன்னா 9, அடுத்தது 980, 1026, 1041 பிளாஸ்ட்ல வருது. ஸோ இப்போ 980 வரைக்குமே இது போகுது, இதோட மேக்ஸிமம் வருது. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கு. இந்த இடத்துல இதோட இபிஎஸ் டிடிஎம்ல மினிமம். ஸோ இப்போ அந்த இதுக்கான பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத வச்சுக்கிறோம். இது ஒரே டயத்தில் ஏறப்போதான் தெரியல, பட் பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத வச்சுக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியலில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸை தூக்கி நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். இப்போ நான் வந்து இதில் S1, S2, S3, S4 தான் கொடுத்துருக்கிறேன். ஏன்னா எக்ஸ்போனன்ஷியலில் எந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கோ அந்த ரேஞ்சை அப்படியே நான் பண்ணிட்டேன். R1, R2 நான் கொடுக்கல. இவன் என்ன பண்ணியிருக்கிறான், S2 அப்படிங்கிற ரேஞ்சோட பாட்டம் லைனான 607 அந்த ரேஞ்சுக்குள்ள தொட்டுட்டு கீழே இறங்கியிருக்கிறான். அதை தாண்டி இங்கே ஹை 632ன்னு காட்டுதே, அதெல்லாம் ஒரு ஸ்ட்ரைக் வச்சுட்டு கீழே இறங்கிட்டான். அதனால நம்ம ஆவரேஜா என்ன இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ இப்போ S2ஓட ரேஞ்சு 607ல இருந்து 721. இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் 664. இவன் 607 அந்த ரேஞ்ச் வரைக்கும் தட்டிட்டு அதுக்கு மேலே உடைக்க மாட்டாம கீழே இறங்கிறான். கீழே இறங்கும் போது S3 ஜோனோட டாப்பான 506 கீழே உடைச்சு திருப்பி வந்து இருக்கா. இப்போ இது ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா S3யோட ஜோன் 506ல இருந்து 416, இதோட மிட் பாயிண்ட் 461. அதுக்கப்புறமும் ட்ரெண்ட் இது வந்து ஃபால் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க S4ஓட ரேஞ்சு 338ல இருந்து 271. S3க்கும் S4க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டுடைய ரேஞ்சு 377. ஸோ 377 உடச்சிட்டான்னா 338 டு 271. ஸோ இப்போ இவன் எவ்வளோ தூரம் இறங்குற போறாங்கிறத நம்ம பார்க்குறோம். சப்போஸ் இந்த இட லெவல்ல இருந்து இவன் இது வந்து சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஏறுறான்னாக்க S2 ஜோனோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 607ல இருந்து 721 அந்த ரேஞ்ச் இருக்கு. இதோட மிட் பாயிண்ட் 664. அதை உடச்சு போறேன்னா 785.
இப்போ நம்ம சொல்லக்கூடியது இந்த 785 உடைச்சான்னா 850, அதுலேருந்து 990க்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இப்போ S1ங்கிறது 849 to 990, இதுதான் நமக்கு பிளாஸ்ட்ல வந்தது. ஸோ இப்போ இங்கே இப்போ பிளாஸ்ட் ஆச்சுன்னாக்க இங்கே வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நார்மலாக தான் ஏறுவேன் அப்படின்னு சொன்னாக்க 721லேருந்து 885 நம்ம எதிர்பார்க்கலாம். அதை உடச்சு போறானான்னு அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ஒரு பாக்ஸ் மேலே ஏறுதுன்னு இவனுக்கு என்ன behaviour? Mid point to mid point ஏறுறான். So இப்போ மிட் பாயிண்ட் இந்த 556 உடச்சு மேலே ஏறுறான்னு 785க்கான சான்சஸ் இருக்கு. இல்லாட்டியும் நம்ம இந்த இடத்துல எல்லா ப்ரைஸையும் கணக்கில் வச்சுக்கணும். பாஸ்ட் பிஹேவியருங்கிறதுனால 785ன்னு நம்ம சொல்கிறோம். ஃபியூச்சர்லேயும் அதே தான் நமக்கு வந்து வரணும் அப்படிங்கிறதுக்கு இல்லை. சரி, இப்போ எங்கே சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், நார்மலாக வந்து இந்த ஒரு பாக்ஸ்லேருந்து ஒரு பாக்ஸோட பாட்டம் லைன்லேருந்து மேலே ஏற முடியலன்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்போர்ட் பாக்ஸோட டாப் லேயரோடய ரிட்டர்ன் ஆவாங்க. ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த தடவை அதையும் உடைச்சிட்டு திருப்பி ஒரு கரெக்ஷன் போறான். இது அப்படியே மேலே ஏறுது அப்படின்னு சொன்னா நம்ம யோசிச்ச மாதிரி இருக்கலாம். இது ஒரு சின்ன ஒரு இதுதான், நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம், ஒரு ஃபேடு பிரேக் அவுட்னு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து இவன் வந்து சப்சிக்வெண்ட்டாக கண்டினியூ பண்ணுறான் அப்படின்னு சொன்னால் 461லயா சப்போர்ட் எடுக்கணும், இல்லாட்டி 416க்கானது வரலாம். மிட் பாயிண்ட் டு மிட் பாயிண்ட்னா 377 தான். ஸோ இப்போ மேலே ஏறுனா மிட் பாயிண்ட் டு மிட் பாயிண்ட்னா 785, அதுக்கப்புறம் நம்ம S2 ஜோனோட 607லேருந்து 721 அப்படிங்கிற ஜோனோட ரேஞ்ச் இருக்குது. அதை உடச்சு போனோம்னா 785. பிளாஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் 850, 849லேருந்து 990க்கான வாய்ப்புகள் இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நண்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.